இருக்கிறேன். என்னிடம் இருந்து யாரும் தப்ப முடியாது. நீ செய்யக்கூடிய அனைத்து பாவ செயல்களுக்கும் மிக பெரிய எதிர்வினை உண்டு, இந்த பிறவியிலோ அல்லது அடுத்த பிறவியிலோ. அதையெல்லாம் உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு நீ செயல்பட்டாலே இந்த உலகத்தில் உள்ள பாதி மனிதர்கள் நல்லவர்களாக மாறிவிடுவார்கள். பூமியை காக்க பெருமாள் எடுத்த அவதாரம் வராக அவதாரம். வராக சுவாமியை நாம் இதுவரை கண்டது உண்டா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதே போல்தான் இந்த உலகத்தில் எப்பொழுது எல்லாம் தீமை தலைவிரித்து ஆடுகிறதோ, கெட்ட விஷயங்கள் முழுவதுமாக பரவ தொடங்குகிறதோ, அந்த நேரத்தில் அந்த கடவுள் அடுத்த பிறவி எடுக்கிறார்.